மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, எங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு வந்திருக்கோம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா உண்மையாகவே நானே இன்றைக்கி தான் வந்திருக்கேன். குலதெய்வத்தை வந்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்ததுனால ஒரு மனசுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி. எதனால் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு வண்டி ஒன்று வாங்கியிருந்தோம். அது வந்து அந்த கோவிலுக்கு பூஜை போடுறதுக்காக வந்திருக்கோம் குலதெய்வம் கோவிலுக்கு. அடுத்த வண்டி மேலும் மேலும் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி. என்னை பொறுத்தளவுக்கு இந்த கோவில் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து அரியலூர் மாவட்டம் அசூர் அப்படிங்கிற அந்த ஊரில் இருக்குது. இந்த கோவிலோட பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சேராகுலத்த முத்தையா. எங்களுடைய குலதெய்வம் கோவில் இது. எங்களுடைய குலதெய்வம் கோவில் இது. மிகவும் சக்தி வாய்ந்த கோவில். எங்கள் குடும்பத்தில் யார் என்ன விசேஷம் பண்ணினாலும் முதல்ல இந்த சாமிக்கிட்ட வந்து பூ போட்டு தான் பார்த்துட்டு அந்த சாமி வந்து ஓகேன்னு சொன்னால் மட்டும்தான், சரின்னு சொன்னால் மட்டும்தான் நாங்கள் வந்து அடுத்த நல்ல விஷயத்துக்கு வந்து எதுவாக இருந்தாலும் முன்கை எடுப்போம். இந்த சாமியை வந்து வீடியோவில் வந்து காட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால தான் காட்ட முடியல. ஆனால் உண்மையாலுமே என்னை பொறுத்தவரைக்கும் ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். இந்த கோவிலுக்கு வந்து தேவையான எல்லா வசதியும் இருக்குது. குளம் வசதி, மண்டபம் வசதி, ஆடு வெட்டுறது, அந்த மாதிரி நிறையா வசதிகள், ஏகப்பட்ட வசதிகள் இருக்குது. ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில், ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். நீங்களும் ஒரு முறை போயிட்டு வாங்க.